தம்பி இந்த மனுஷன் பட்ட கஷ்டத்துக்கு வந்து அது வெளியில் சொல்லாத எவ்வளோ விஷயம் இருக்கு வாழ போகணும்னு தான் பேசுவான் ஆனால் உண்மையாக இருக்க சொன்னீங்க பட்ட கஷ்டம் அவ்வளவு கொஞ்சம் நெஞ்சன்னு கிடையாது ஓன் பிடி எனக்கு ஒரு நாள் வந்து வெளியிலேயே அது வரைக்கும் சொல்லாத தகவல் ட்ரைவர் ஃபோன் பண்றாரு சார் வாங்கி விட்டுட்டாரு கார்ல வேண்ட்டு அவசேஷமாக போய் பார்த்தா அந்த ஆறு ரடி உருவம் கார்ல வாங்கி கிடக்குது அவ்வளவு பல கஷ்டங்கள் அதே மாதிரி படம் பண்ணும்போது வெற்றி மக்கள் கொண்டாடுறாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுறது விஷால் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் இது வந்து நம்ம உண்மையா உழைச்சி சின்சியரா நம்மளோட சொல்லு போட்டா கண்டிப்பா ஆண்டவனும் மக்களும் நம்ம கைவிட மாட்டாங்கிறதுக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு பெரிய உதாரணம் இது வந்து மேக்ஸிமம் இந்த படத்தோட வெற்றியோட சந்தோஷம் விஷாலோட சின்சியாரிட்டி விஷாலோட உழைப்பு வந்து சத்தியமாக சொல்றேன் தேங்க் ஏன்னா இந்த படத்தோட வெற்றி வந்து மார்க்கெட் நல்லா இருக்கு அது எதுவும் பிரச்சனையும் ஆனால் இந்த வெற்றி என் தம்பிக்கு ஒரு பெரிய மருந்தாக அமைஞ்சிருக்கு ஐம் சோ ஹாப்பி ரெண்டு பத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி நாங்கள் பட்டம் எங்களுக்கு தான் தெரியும் என்னென்னமோ சொன்னாங்க ஐநோ விஷாலோட இதுக்கு வந்து ரெண்டு நாள் கம்பேக் ஆகிட்டு அதே மாதிரி வந்து நீ வந்து போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு மதகஜராஜோட வெற்றியோட சந்தோஷம் எல்லாம் என் தம்பிக்கு போய் சேரணும்னு ஆசைப்படுறேன் அண்ட் எல்லாத்தோட முக்கியமாக என் தெய்வங்களாகிய ரசிகர்கள் மக்கள் மிகப்பெரிய நன்றி கூட்டமா படத்தை பார்த்து நான் பார்த்து தேட்டர்லேருந்து பார்க்கும்போது அவ்வளோ கூட்டம் கீழே காட்டும்போது நான் என்ன நாங்கள்லாம் அவங்களுக்கு கை மாறி பண்ணோன்னுட்டு தோணும் அவங்க இங்கேயா நாங்கள் சோறு ஒவ்வொரு சோறு வந்து அவங்க போட்ட என்ன சொல்லலாம் அப்படி எங்கள் உழைப்பு போட்ட கருணைன்னே சொல்லலாம் அப்படி வச்சுக்கலாம் அந்த மாதிரி ஸோ இந்த தருணத்தில் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்கிறேன் யாரும் சுட்டுப்போயில் தான் மன்னிச்சிடுவோங்க எல்லா தியேட்டர் ஓனர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாருக்கும் நன்றி இது வந்து ஒரு சக்ஸஸ் மீட்டிங் இல்லை இது வந்து நன்றி மீட்டிங் இது ஸோ தேங்க்யூ எவ்ரி படி உங்களோட சப்போர்ட் என்னக்கும் எங்களுக்கு தேவை நன்றி நன்றி நன்றி

ஒரு நாள் ஒரு நியூஸ் வரும் பேப்பரில் வந்து ஒரு துண்டு நியூஸோ ஒரு நியூஸ் வரும் அடுத்த நாள் மறந்துடுவாங்க ஆனால் விஷாலோட நடுக்கம் வந்து வேர்ல்டு வைடு ரீச் உங்களால் வந்து எனக்கு வேர்ல்டு வந்து எனக்கு எனக்கு வந்து விஷால் நல்லா இருக்கணும் விஷால் மறுபடியும் வந்துடணும் விஷால் எடுத்துக்கு என்ன பிரச்சனை விஷால் இப்படி பார்த்ததே கிடையாது விஷால் வைட் வைட் நாட் சர்ஜென்ட்ஸ் ஜட்ஜஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ் கேனடாலேருந்து சம்மந்தமே இல்லாமல் யூஎஸ்லேருந்து சம்பந்தமே இல்லாமல் சினிமா பார்க்காத ஒரு கூட்டம் என்னாச்சு விஷாலுக்கு விஷாலோட ஹெல்த் இஷ்யூ கம் பேக் இப்படி பார்க்கதே கிடையாது நிறைய பேர் கண்ணீர் விட்டுருக்காங்க இந்த அந்த ஒரு நிகழ்ச்சியில நான் இருக்கும்போது அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு விஷயம் நான் உணர்ந்தேன் ஒரு விஷயம் எத்தனை பேர் என்னை நேசிக்கிறாங்க நேசிக்காதவங்க என்ன நேசிக்க ஆரம்பிச்சாங்க பிடிக்காதவங்க என்னை பிடிக்க ஆரம்பிச்சு ஆரம்பிச்சாங்க நடிக்காதவங்க என்ன என்ன எனக்கு எனக்கு வந்து ஒரு ஊக்கம் கொடுத்தாங்க பொதுமக்கள் வந்து சம்மந்தமே இல்லாம வந்து ஒரு கோயில் வாசல்ல பூக்காரி அம்மா கேட்டுச்சு தம்பி உடல்நிலை நல்லா இருக்கான் ஆஹ் நல்லா இருக்குமா ரோட்ல பெருக்கிற ஒரு அம்மா பொதுவாக வந்து என் கையில காசு இருந்தா நான் கொடுத்துருவேன் ரோட்ல போற ஒரு அம்மா அத ரோட்டை அந்த ப்ளூ ட்ரெஸ் போட்டு பெருக்கிற அம்மா வந்து தம்பி என்னப்பா ஆச்சு உனக்கு இந்த மாதிரி கண் கலங்கிட்டேன் இது வந்து உண்மையிலேயே நான் வீடு வீடா போய் கேட்டிருந்தா என்ன பிடிக்குதா என்ன பிடிக்குதான் கேட்டிருந்தா கூட ஒரு இட்ஸ் நாட் பாசிபிள் நாற்பது வருஷம் ஆனா கூடபிள் உலகம் முழுக்க எல்லாரும் வந்து விஷால் நல்லா திரும்ப வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க பாருங்க எனக்கு அதான் என் அண்ணன் நான் எப்பவுமே உரிமையோட சொல்றது என் யாரையும் குஷ் ஒரு புருஷன் என் அண்ணன் சுந்தர் சேர்ந்து ஆர்யா அவன் வந்து ஐ டோன்ட் ஐ வாஸ் இண்டியர் எல்லாருக்கும் நண்பர்கள் இருப்பாங்க இப்படி ஒரு நண்பர் கிடைக்கிறது வந்து ஒரு பாக்கியம் நான் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு புண்ணியம் செஞ்சிருக்கேன் அவனை அவனை வந்து ஒரு நண்பனாக கிடைச்சது வாசு கேக் நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன் உண்மையிலே உண்மையிலே சொல்கிறேன் அந்த ஃபங்க்ஷனை வந்து டாக்டர்ஸ் டோல்மி நாட் டு கோ ஃபார் த ஃபங்க்ஷன் ஏ மீ யு ஆர் ட்ரெவ்லிங் யூ ஹாவ் சிவியர் ஃபீவர் இட்ஸ் மோர் தென் ஒன் ஆர் த்ரீ யு ஆர் ட்ரெண்டிங் நான் ஒரே ஒரு விஷயம் எனக்கு வேஸ்ட் டீ மட்டும் கட்டி கொடுங்க நான் நீ கேட்க மாட்டே சொன்னால் கேட்க மாட்டேன் நான் கண்ணாடி முன்னாடி போனேன் என் கண்ணாடி முன்னாடி ஒருத்தர் தெரிஞ்சார் சுந்தர்சி பன்னெண்டு வருஷம் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒவ்வொரு வருஷம் பேசிப்போம் இந்த வருஷம் இந்த படம் வந்தா சூப்பராக இருக்கும் ஜி என்ன பண்றது சார் இப்போ பரவாயில்ல அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அந்த வருஷம் வந்து நான் எனக்கு ஊக்கம் கொடுத்தாரு நான் ஒரு நடிகன் வந்து நீ தெரியும் ஒவ்வொரு படத்துக்கு நாங்கள் எவ்வளவு உழைப்பு கொடுக்குறோம் சந்த அப்புறம் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான படம் மதுரை ராஜா ஒவ்வொரு வருஷம் எனக்கு ஊக்கம் கொடு ஊக்கம் கொடுப்பாரு கவலைப்படாதீங்க இருந்துச்சு எப்போ வந்தாலும் ஜெயிக்க ஒன்று ஆனால் உண்மையிலேயே இந்தியன் ஃபிலிம் ஹிஸ்ட்ரியில் பன்னெண்டு வருஷம் கழிச்சு ஒரு படம் வந்து மெகா பிளாக் பஸ்டர் ஆனது இந்த படம் தான் இதை நான் பதிவு பண்ணிக்கிறேன் இட்இஸ் இட் இஸ் இட்ஸ் புக் ரெக்கார்ட்ஸ் ஏன்னா நாலஞ்சு வருஷம் ரிலீஸ் ஆன ஆகாத படங்களே வந்து தேர் திராஷ் ஜனங்க வரமாட்டாங்க இட் இஸ் அன்பிலீவபிள் இட் இஸ் அன்பிலீவபிள் டுவெல் இயர்ஸ் கழிச்சு எல்லாரும் இட்ஸ் பை காட்ஸ் கிரேஸ் வி ஆர் ஆல் லுக்கிங் தி சேம் ஐ திங்க் பன்னெண்டு வருஷம் கழிச்சு ஜனங்க வந்து தியேட்டருக்கு இப்படி கோலாகலமா ஒரு கடவுள் சொல்லியிருக்காரு இரு பொறு பொறு மற்ற படங்கள் பண்ணிட்டு போ சுந்தரம் நீயும் வேற படங்கள் பண்ணிட்டு போ வரும் வரும் நான் ஒரு தேதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேதி கொடுத்த ஒன்பது நாள் லீவ் வச்சு அப்படிதான் நான் நினைக்கிறேன் நான் கடவுளுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா நம்ம உழைக்கிறோம் திடீர்னு சில நேரத்தில் அந்த படம் வரலன்னா ஒரு ஆதங்கம் இருக்கும் எல்லா நடிகர்களுக்கும் பட் ஐம் ரியலி ஹாப்பி டுடே எனக்கு வந்து எத்தனை பேர் என்னை நேசிக்கிறாங்க எத்தனை பேர் எனக்காக வந்து வேண்டிக்கிறாங்க எத்தனை பேர் வந்து என்னை லவ் பண்ணுறாங்க இட் இஸ் பிளெஸ்ஸிங் இட் இஸ் உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும் உண்மையிலே நான் தான் ஒன்னே ஒன்று சொல்றேன் ஒரு விஷயம் உங்க எல்லாருக்கும் இல்லை சில பேருக்கு ஸ்கூலில் படிக்கும்போது டீச்சர் ஏதாவது தின்னா வந்து அப்பா அம்மா கிட்ட போய் சொல்லுவாங்க டீச்சர்கிட்ட ஏதாவது பாடம் சரியாக க புரியலன்னா டவுட்டு கேட்போம் கேட்போம் அதே மாதிரி ஒரு பொண்ணை லவ் பண்ணுறோன்னா அந்த பொண்ணை எப்படி என்ன லவ் லெட்டர் எழுதுறோன்னு ஃப்ரெண்டு கிட்ட டவுட்டு கேட்போம் கேட்போம் அதே மாதிரி தயவு செஞ்சு இனிமே ஏதாவது நடிகர்களோ நடிகைகளோ அவங்க வாழ்க்கையை பற்றி ப்ரொடியூசர்ஸோ டைரக்டர்ஸோ இந்த சினிமா இண்டஸ்ட்ரி சார்ந்த ஏதோ ஒரு விஷயம் இருந்தால் தயவு செஞ்சு ஒரு ஃபோன் கால் தான் ஜஸ்ட் ஒன் ஃபோன் கால் இல்லைன்னா என் மேனேஜர் இருக்காப்ல என்ன இப்படி அவைலபிள் ஒரு ஒரு டவுட் இருந்தால் கேட்டு நீங்கள் என்ன வேணாலும் எழுதிக்கலாம் உங்கள் கற்பனைகள்லாம் இயக்குநர்கள் கொடுத்துருங்க இயக்குநர்கள் தான் அந்த கிரியேட்டிவிட்டி வேணும் உங்க கிரியேட்டிவிட்டி வந்து நீங்க உங்களோட வச்சுக்கோ வந்து போதை கடிமையான இடத்துல நரம்பு தலைச்சு அப்புறம் டாக்டர் வேற ஒரு பேட்டி கொடுத்தாரு அதனால டாக்டரா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது ஆனா அந்த டாக்டர் பேட்டி கொடுத்திருக்காரு ஆனா எல்லாரும் வந்து பயங்கரமான ஒரு கற்பனை உலகத்துக்கு கொண்டு போய் அதில் ஒரு பாசிட்டிவிட்டி என்னன்னா எனக்கு காட்டி கொடுத்தது ஒரு விஷயம் லவ் ரியலி தேங்க் தோஸ் பீப்புள் சுந்தர்சி சுந்தர்சி சாரோட நான் ஏன் படம் பண்றேன்னா எனக்கு ஹாஸ்பிட்டலோ இல்லை டாக்டர் கிட்ட போறது பயம் சுந்தர்சி சார் படம் பண்ணா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து குணமாயிடும் ஹெல்த் ஹெல்த்து சூப்பராக இருக்கும் மென்டல் ஹெல்த்து சூப்பராக இருக்கும் சந்தோஷமா இருக்கும் ஆம்பரே ஆகட்டும் மதகஜராஜாகட்டும் அந்த அறுபது நாள் எண்பது நாள் வந்து நான் என் உடம்பு உடல்நிலை மைண்ட் பாடி ஹார்ட் சோல் எல்லாமே அவ படைச்சிருந்தோம் அவர்கிட்ட ஏன்னா இட்ஸ் இட்ஸ் சம்திங் இட்ஸ் லைக் மெடிசன் இவர் படம் பண்ணுறது ஒரு டைரக்டர் வந்து முப்பது வருஷமா வந்து நீடிக்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை தயவு செஞ்சு ஒரு வாட்டி அவர் கை தட்டு இது சாதாரண விஷயம் இல்லை இப்பெல்லாம் வந்து ஒரு படம் ரெண்டு படம் பண்ணிக்கிட்டே காலம் போய் போயிடுறாங்க நிறைய பெரிய இயக்குநர்கள் இன்னைக்கு இல்லை இயக்குநர்களே இல்லை இயக்குநர்கள் நடிகர்கள் ஆகிட்டாங்க இப்போ நடிகர்கள் வந்து இயக்குநர் நகிட்டோம் இதான் சின்ன சுந்தர் சருக்கு வந்து நான் பன்னெண்டு மணி ஃபேமிலி ஆக்சுவலி டூலி ஃபேமிலி டூமி அம்மா மதர் வெரி குட் அண்ட் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அவரு முகத்தில் அந்த சிரிப்பு பார்க்கறது ரொம்ப நாள் ஆச்சு அவர் முகத்தில் சிரிப்பு பார்த்து இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய பிளாக் பஸ்டர் டுவெல் இயர்ஸ் கழிச்சு ஒரு பிளாக் பஸ்டர் தேவி தியேட்டர்ல வந்து நாலு தியேட்டரு எட்டாயிரம் பேர் பார்த்துருக்காங்க ஒரே நாள் சாத் சேல இதெல்லாம் வந்து நான் உண்மையிலே பெரிய விஷயம் அந்த இன்னைக்கு வந்து ரிப்போர்ட் வருதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம் ஸோ ஐ தேங்க் மனோர் சார் அதான் அவங்க சொன்ன மாதிரி தயவு செஞ்சு வாங்க சார் ப்ளீஸ் கம் பேக் டு திலம் இண்டஸ்ட்ரி ஃபுல் ஸ்ட்ரென்த் வினி ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கும் ப்ரொடியூசர்ஸே இல்லை சார் உண்மையிலேயே சொல்கிறேன் பயமா இருக்கு எந்த ப்ரொடியூசர் டேட்டு கொடுக்குறது பயமா இருக்கு ஏன்னா ஜிஎஸ்டி கட்ட மாட்டேங்கிறாங்க டிடிஎஸ் கட்ட மாட்டேங்கிறாங்க சம்பளம் பாக்கி வைக்கிறாங்க நம்மள வந்து திடீர்னு ப்ரொமோஷன் பண்ண வைக்கிறாங்க அது விஜயாண்டனியே தெரியும் விஜயாண்டனியும் நானும் நான் நிறைய அனுபவிச்சிருக்கோம்

அதுவும் வந்து கர்நாடிக் சிங்கிங் வந்து அதெல்லாம் வந்து பாட வச்சு பாட வைக்க போறீங்க நாற்பதாயிரம் எப்படிதான் உங்களுக்கு மனசு வருதுன்னு எனக்கு தெரியல எந்த தைரியத்தில பண்றீங்கன்னு எனக்கு தெரியல எனக்கே புரியல நாளைக்கு ஜாக்கெட் போடணும் நாளைக்கு வந்து பயங்கர ஷைனி ஜாக்கெட் யோ நான் என்ன மைக்கேல் ஜாக்சனா இல்ல என்ன

நாளைக்கு வந்து அடுத்த கான்செப்ட் வந்துடும் இந்த மாமியார் கேரக்டர் மேடம் இருக்காங்க அவங்க அவங்க அவங்களோட ப்ரெசன்ஸ் ஒரு அங்கிட்டு ஒருத்தர் ஃபைட் பண்ணிட்டு இருக்கான் இங்க வந்து போன போன உங்களோட நின்றுட்டு இருக்கான் அப்படின்ட்டு அவங்களும் சந்தானம் காம்பினேஷன் வந்து தமிழ்நாட்டில் மாமியார் மாமியார் அவங்க தான் உண்மையிலே வந்து ரொம்ப சந்தோஷம் அவங்க அண்ட் தேங்க்ஸ் ராஜா இந்த சாங்ஸ் வந்து பெரிய தூணாக இருக்கு இந்த படத்தோட வெற்றிக்கு ஒரு முழுமையான முழுமையான்க்கு சாங்ஸ் ரொம்ப முக்கியம் பேக் ஸ்கோர் ரொம்ப முக்கியம் நீ இப்போ எனக்காக பண்ணியா இல்லை வந்து படத்துக்காக பண்ணியான்னு தெரியல நம்ம ஸ்கூல் நம்ம காலேஜில் வந்து நடத்தணும் ஹாஸ்டலில் அதுக்கப்புறம் வந்து டூ தௌசண்ட் டுவெல் கம்போசிங் உண்மையான எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களோட வளர்ச்சி ஹாப்பி ஃபார் யூ ರಿಚರ್ಡ್ ಎ ತಂಬಿ ಉರಿಮೆಯ ಸಲ್ಲರಬಳು ಎ ತಂಬು ಅವನೋ ಪಯಣ್ಣ ನೆರೆ ಪಡ್ದ ಒನ್ ಆಫ್ ದ ಬೆಸ್ಟ್ ಕೇಮರಮೇನ್ ಟಿ ಹಾವ್ ಎನ್ ಆರ್ ಇಂಡಸ್ಟ್ರಿ ಇಟ್ಸ್ ಸೋ ನೈಸ್ ಟು ವರ್ಕ್ ವಿತ್ ಎನ್ ಶ್ರೀಕಾಂತ್ ಸರ್ ಎನೋನ ರೆಗುಲರ್ ಎಡಿಟರ್ அவரோட உட்காந்து அவர் ஈகோவே கிடையாது சார் இது தூக்குங்க தூக்குங்கன்னு உட்காந்து பக்கத்தில் இமையாக சொல்றது இவன் ஹீரோ அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லலாம் ஆனால் ஒரு நாள் கூட சொன்னதே கிடையாது ரைட்டிங் இந்த படத்துக்கு ரொம்ப முக்கியம் அந்த வகையில் இப்போ வெங்கட் வந்து சார் சொன்ன மாதிரி ஒரு ரைட்ரு வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க மலையாளத்தில் நிறைய ரைட்டர்ஸ் இருக்காங்க தமிழர் ரைட்டர்ஸ் வந்து ரொம்ப கம்மி அந்த வகையில் ஒரு தூணா இருந்து வெங்கட் வந்து வாழ்த்துக்கள் பாப்பாக்கு

எனக்கு ஒரு படம்தான் நான் பண்ணியிருக்கேன் பட் என்னவோ மீட் ஏதோ ஒரு காலேஜ்லேருந்து சேர்ந்து படித்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிற மாதிரி நாங்கள் பழகுவோம் இட்ஸ் ஸோ நைஸ் டு சீர் டுடே ஷீஸ் சேம் ஷீஸ் டூயிங் ஸோ வெல் இன் தெலுங்கு இந்த படம் தெலுங்கு ஜான் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வந்து தெலுங்கும் ஹிந்தியில் வரப்போகுது தேர்ட்டி ஃபஸ்ட்டு சார் ஏன்னா அவங்களுக்கு பெரிய மார்க்கெட் இருக்கு தெலு தெலுங்குல சோ தெலுங்குல வந்து பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு அந்த வகையில சொல்லுவேன் எனக்கு என் வாழ்க்கையில வந்து நான் நிறைய முறை நிறைய பிரச்சனைகள் சந்திச்சிருக்கேன் நான் நிறைய தடைகள் சந்தி சந்திச்சிருக்கேன் ஆனா நான் எப்பவுமே அழுது கிடையாது நான் கண்ணாடியிலிருந்து பேசுற பழக்கம் உண்டு இதுவும் தாண்டி போய்க்கலாம் இது போயிடும் ஒன்றும் பிரச்சனை இல்லை விஷால் அப்படின்ட்டு விஷால் விஷால் கிட்டே பேசி இருப்பாப்பு நான் கண்ணாடி கிட்ட பே பேசுகிற பழக்கம் பயங்கரம் இல்லை நானே புலம்பிகிட்டு இருப்பேன் எல்லாமே யோசிப்பாங்க என்ன பேசிகிட்டு இருப்பாப்புல நான் என்னைக்கே சொல்லிகிட்டு இருப்பேன் ஏதோ ஒரு தடையோ ஏதோ ஒரு பிரச்சனை வந்தால் மிகப்பெரிய பிரச்சனை வந்தால் நான் சொல்லிகிட்டே இருப்பேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை கவலைப்பட நான் அழுதே கிடையாது நான் கடைசியாக அழுதுது கண் தவறினது வந்து அனுமான் படத்தில் வருவோட

ट इमेंट उन्न இன்னைக்கு வந்து ஜேர்னலிசம் வந்து மாறிடுச்சு மாஸ்காம் எல்லாம் பண்ணி படித்து இன்டர்ன்ஷிப் எல்லாம் பண்ணி ஒரு ஜேர்னலிஸ்டாக வரணும் அப்படின்லாம் இல்லை சும்மா ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோனு ஒரு மைக்கு அவங்க ஒரு ஜேர்னலிஸ்ட்டு யூடியூப்பில் வந்து ஒரு வீடியோ போட்டுறாங்க ஏன்னா யூடியூப்பில் காசு வருது வீடியோ போட்டால் அதுவும் நெகட்டிவாக போட்டால் இன்னும் காசு வருது ஸோ விஷால் வந்து ஒரு பத்து குழந்தைங்களுக்கு சாப்பாடு போட்டான் அப்படின்னா அவன் வராது விஷால் வந்து இந்த பொண்ணோட வந்து கிறிஸ்மஸ் டைமில் ஒரு வீடியோ போட்டோம் அது அவ்வளோ வைரல் ஆயிடுச்சு விஷாலோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து கொரியனா இல்லை ஸ்பானிஷா இல்லை அமெரிக்கனா அப்படின்னு வந்து ஒரு பயங்கர டிபேட் நடந்தது பயங்கர வைரல் ஆயிடுச்சு இதுதான் இன்னைக்கு இருக்கிறது ஆனால் இன்னைக்கு தேவராஜ் அனுபமா எல்லாரும் மீனாட்சி சுந்தரம் எல்லாரும் அந்த நான் நான் பார்க்க சாரி நான் நிறைய பேர் நான் சொல்ல சொல்ல முடியல பட் நீங்க நீங்க வந்து என்னோட பயணிச்சிருக்கீங்க பத்தொன்பது வருஷம் நீங்க எல்லாம் வந்து தப்பா இருந்ததுன்னா கூட நான் நான் உங்களுக்கு தான் பயந்து நான் படம் பண்றேன் நீங்க வந்து ஊ கொடுத்த ஊக்கம்தான் நான் வந்து ட்வெண்ட்டி இயர்ஸ் இந்த ஸ்டேஜ் நான் நினைக்கிறேன் தி ஸ்டேஜ் இஸ் நாட் அ ஜோக் டு ஸ்டாண்ட் அண்ட் ஐ தேங்க் ஆல் மை ஃப்ரெண்ட்ஸ் இந்த மீடியா சாட்டலைட் சேனல்ஸ் சோஷியல் மீடியா சோஷியல் மீடியாஸ் சோசியல் மீடியா மீடியால வந்து ஏக மனதோட ஒரு படத்துக்கு வந்து ஆதரவு கொடுத்தது இந்த படம் தான் இது வந்து சாதாரண விஷயம் ஏன்னா என்னை நான் தான் சொல்றேன் என்னை பிடிக்காதவங்க கூட வேற வழி இல்லாம அந்த படத்தை வந்து போய் கமுக்கமா போய் பார்த்துட்டு

அந்த மனிதன் வந்து ரொம்ப பிடிச்ச மனிதன் என்னமோ தெரியல ஒரு ஈர்ப்பு அந்த நடிகர் சங்கம் பொறுத்த வரைக்கும் அந்த கட்டளம் பொறுத்த வரைக்கும் இருப்பேன் அதுவும் பிளாக் பஸ்டர் அவரு பேர் வச்சு படம் எடுத்தோம் இதுவும் பிளாக் பஸ்டர் எங்கிட்ட இருந்தோ என்னை வந்து வாழ்த்துறாருன்னு நினைக்கிறேன் நான் மறக்கவே மாட்டேன் மை நெக்ஸ்ட் பிலிம் இஸ் இது முடிச்சனே லைக் ஐ டோ நோ த வெல் いや आई थिंक आई वुड लव टू अनाउंसिंग अ फिल्म विथ गौतम மேடன் एंड यस टू परोने 2 இஸ் देयर एंड अजय நியனமுடோட படオン சோ ஹேவ் எ லைனா ஐம் கிரேடிங் டு வர்க் வித் சுந்தர் சி சார் अगेन அவர் சultanனா எல்லastype தள்ளி போட்டு அடுத்த நாளைக்கு வந்துருப்பேன் திரும்ப நான் சுந்தர் சாரை விஜய ஆக்கனி எல்லாரும் சேர்ந்து இப்போ அதே எல்லாம் ஒரு காம்பினேஷனாக பண்ணணும்னா மிகப்பெரிய அளவில் ஒரு ஆதரவு வந்து நான் சொல்ல மக்கள் சொன்னாங்க தியேட்டரில் திரும்ப நீங்கள் வந்து சுந்தர்சி காம்பினேஷன் எப்போ வருது அப்படின்னு ஆக்சுவலாக ஆம்பளை வந்து ரீரிலீஸ் பண்ண போகிறோம் ஏன்னா இந்த பைக்கோட வந்து ஆம்பளை வந்து இப்போ பண்ணணும்னு சொல்லணும் ஸோ ஐ ஷுட் தேங்க் மை பிஆர்ஓ ஜான்சன் பாலகோபி சார் முக்கியமாக ரொம்ப நன்றி சார் நன்றிங்க ஹரிக்கு நன்றி சரண்யா டு என்னோட நண்பர்கள் ஃபேன்ஸ்க்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா நீங்க எல்லாரும் வந்து தியேட்டர்ல போய் படம் பார்க்கும் போது தெரியுது எவ்வளவு காஞ்சி போய் கிடக்கிறாங்க ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் என்டர்டைனர் மூடாம வந்து ஒரு அந்த பசங்களோட்ல ராஜேந்திர காம்பினேஷன் களை கட்டுது அது வந்து இட் வில் கோ டவுன் காமெடி சீன்ஸ் தமிழ் சினிமா அது போட்டு போட்டு தியேட்டர் சேனல் சாட்டலை சேனல்ல வரும்போது அது கன்ஃபார்மாக வந்து போட்டு போட்டு தேப்பாங்க வடிவேல் காமெடி ஒரு பன்னாள் பாடத்தில் நாய் சேகர் காமெடி அந்த மாதிரி பண்ணிக்கும் my friend so மை uh, uh, my dearest friend தேங்க் யூ லவ் யூ தேங்க் யூ எஃபர்ட்ஸ் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் பிலீவிங் அந்த பெலீவ் ஃபேக்டர் தான் ஒரு விஷயம் மோர்தன் பே ஃப்ரெண்ட்ஸ் beலீவ் ஃபிலிமல் ஒர்க் டே அட் அண்ட் ஐயாம் வேரி இன்னெட்டட் யூ தேங்க் யூ ஸோ மச் அண்ட் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி நீங்கள் எல்லாரும் வந்திருக்கு அதான் இது சக்ஸஸ் மீன் விட தேங்க்ஸ் கிவிங் மீட்டிங் தான் நான் சொல்லுவேன் ரொம்ப நன்றிங்க பன்னெண்டு வருஷம் கழிச்சு இப்படி ஒரு பெற்றி கிடைக்கும்ன்றது எனக்கு தெரியாது நான் வந்து ஊர் சைடு எல்லாம் வந்து இப்போ எல்லாரும் மேனேஜர்ஸ் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க சார் பயமா இருக்கு சார் புதுசாக ஸ்க்ரீன் போட்டுருக்கோம் சார் எல்லாரும் வந்து மைடியர் லெவலுக்கு வந்து ஸ்டேஜ் ஏறி ஆடுறாங்க சார் ஸ்க்ரீனை கிழிச்சு போடுறாங்க சார் அதுக்கு நான் என்ன சார் பண்ண முடியும் நீ அவங்கள கீழே இறக்குங்க சார் இறக்குறதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ரெண்டு பேர் வச்சிருக்காங்க ஒவ்வொரு தியேட்டருக்குள்ள அந்த அளவுக்கு வந்து இந்த மூவி ஹஸ் ரீச் இது ஒரு ட்ரெயின் இது எந்த ஸ்டேஷனில் நிற்காது போயிட்டே இருக்கும் இந்த ட்ரெயின் ஏன்னா ஒன்ஸ் ஃபேமிலி ஆடியன்ஸ் பிடிச்சிச்சின்னா அது வந்து போய்கிட்டே இருக்கும் அண்டு தேங்க்யூ ஸோ மச் நாளைக்கு வந்து என்னோட முதல் கான்சர்டில் என்னோட கர்நாடிக் மியூசிக் என்னோட வா என்னோட வாய்ஸ் கேட்கறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் பேர் வராங்கன்னு நான் கேள்விப்பட்டேன் பாண்டிச்சேரியிலேருந்து மற்ற ஊர்லேருந்து விஜயாண்டனிக்கு வந்து நான் பெருமை செலுத்துறது வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன் விஜயாண்டனி எத்தனையோ கான்சர்ட் பண்ணியிருக்காரு ஆனால் வந்து நாளைக்கு வந்து வேற லெவலில் இருக்க போதுன்னு நினைக்கிறேன் அதுதான் ஃபர்ஸ்ட் போலீஸ்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்ண சொல்லிட்டேன் ஹரி முதல்ல இருக்கிற கல்லெல்லாம் வந்து வெள்ளை தூக்கி போடு ஃபஸ்ட்டு சேஃப்டி முக்கியம் நம்மளுக்கு ஏன்னா நான் ஹெல்மெட் போட்டு பாட முடியாது நான் வந்து பா பாடியே ஆகணும் ஸோ நாளைக்கு நீ எடுத்த ரிஸ்க்கு ராஜா பார்க்கலாம் என்ன என்ன நடக்க போகுதுன்னு தெரில நீ சந்தோஷமாக இருக்கணும் நீ சந்தோஷமாக இருந்தால் நான் சந்தோஷமாக இருப்பேன் பாத்தியமாகவும் நீயும் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு சந்தோஷம் நீ எங்கே இருந்தாலும் நான் ஃபோன் பண்ணாலும் பண்ணாட்டியும் நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன் நான் எப்போவுமே உன் எப்போவுமே உன் பின்னாடி இருப்பேன் எப்போவுமே உன் கூட இருப்பேன் நான் காலேஜ் சொல்லிட்டு இருக்கேன் நீங்கள் நீ பெரியாத வருவ நீ கஷ்டப்பட்டு வந்திருக்க உங்கள் அம்மா உங்கள் அம்மாவுக்கு தெரியும் நீ எப்படி கஷ்டப்பட்டு அந்த ஸ்டுடியோ ஆரம்பித்த ஒரு சின்ன கீபோர்டு வச்சு எப்படி ஆரம்பிச்சு நீ நீங்கள் வந்து ஒரு ஒரு இந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு சிறந்த ஹீரோஸில் ஒருத்தராக இருந்து மியூசிக் போட்டு எடிட்டிங் பண்ணி சாங் பாடி நான் நடித்து தேர் பிஹேண்ட் யூ தேங்க்யூ ரொம்ப நன்றி இந்த டைம் வீடுதான் கொஞ்சம் இருக்குது விஷா அந்த பேர் சொல்லக்கூடாதுன்னு பயந்துட்டு இருந்தால் சொல்லிட்டாரு ஆனாலும் நான் சொல்லணும் நாங்களும் அந்த லைட் விஷயத்தில் முன்னாடி நிற்கிறோம் பட் ஸ்கிரீனுக்கு பின்னாடி உழை உழைக்கிறவங்க வந்து அவ்வளோ தெரியுது இந்த லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸாக வந்து இரவு பகல் இல்லாமல் அந்த படத்தோட ரிலீஸுக்கு பயங்கரமாக உழைச்ச ஏ டைமில் அதித்தி ஃபுல் பாரத தோல்லியும் தலையிலையும் போட்டுட்டு இந்த வே ஷி ஆப்ரேட்டர் ஒரு நூறு ஆம்பளைங்க பண்ணுற வேலையை அது ஒத்த பொண்ணாக அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி ஜெர்மனி டீமில் அதே மாதிரி த அனுபவத்தாலையும் த பொறுமையாலையும் எல்லாத்தையும் வழி நடத்தின திரு ரமேஷ் சார் அவர் கூட அச்சுமல் அப்புறம் என்னதான் எங்கிட்ட சிட்டு வாங்கினாலும் சிரிச்ச முகத்தோட ஒர்க் பண்ண சரண்யா எல்லாரும் இவங்கெல்லாம் இல்லைன்னா இந்த படம் இவ்வளவு வெற்றி இருக்காது அவங்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றி அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒருத்தர் இருக்காரு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் எனக்கு பயங்கர சென்டிமெண்ட் அவரோட பயங்கர ஃபேன் காலையில உடனே ஏதோ ஒரு இடத்துல ஒரு சாங்கோ ஒரு போஸ்டரோ ஒரு படமோ அவரோட சிலையோ பார்த்தா நீங்க நாளே எனக்கு ரொம்ப அற்புதமா இருக்கும் அப்படி ஒரு சென்டிமெண்ட் எனக்கு அவரு பேர் இந்த படத்துல வச்சு நேரம் வேணுமோ அவரோட ஆசீர்வாதம் அவரோட அதிர்ஷ்டமே எங்களுக்கு சேர்ந்து வந்திருக்கு மக்கள் தலைவத்துக்கும் என்னுடைய இதய அஞ்சலி மனமான நன்றிகள்